Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்ம சூர மீனில் எப்படி டெவல் செய்கிறேன்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இதுக்கு 300 கிராம் சூர மீனை வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு ஒரு ஸ்பூன், ஒரு தேசிக்காயை புழிஞ்செடுத்து அதையும் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி வைங்க. இப்போ இந்த மீன் நல்லா உப்பு புளியெல்லாம் சேர்ந்து நல்லா ஊறி இருக்குது. இதை இனி ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் விட்டு அதை நல்லா பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. இந்த மீனை நல்லா முருக பொரிக்காமல் ஒரு முக்கா பதத்துக்கு பொரிச்செடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த மீன் பொரிஞ்சு ஒரு நல்ல ஒரு நிறத்துக்கு வந்திருக்குது. இப்படி எல்லா மீனையும் பொரித்து ஒரு கொஞ்ச நேரம் ஆற வைங்க. இனி ஒரு சட்டியில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு அதுக்குள்ளே வெங்காயத்தை போட்டு தாளிங்க. இதுக்கு நாங்கள் 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கிறோம். அதோட கறிவேப்பிலையும் போட்டு கிளறி விடுங்க. வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அதை அந்த பச்சை வாசனை இல்லாமல் போக மட்டும் கிளறி விடுங்க. இனி 3 பச்சை மிளகாயை பாதியாக வெட்டி போட்டு அதையும் கிளறி விடுங்க. இப்போ 2 கறி மிளகாயை சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டு கிளறி விடுங்க. இனி வெட்டின 2 தக்காளி பழத்தை போட்டு தேவையான அளவு கொஞ்சம் உப்பையும் போட்டு கிளறி விடுங்க. இப்போ கரட்டையும் போட்டு கிளறி விடுங்க. நாங்கள் ஒரு கரட்டை சின்னதாக வெட்டி போட்டிருக்கிறோம். இதை நீங்கள் போடாமலும் விடலாம். அதுக்கு பிறகு 2 டீஸ்பூன் தக்காளி சாஸ் விட்டு கிளறி விடுங்க. அதோட 2 டீஸ்பூன் வெட்டுத்தூளையும் போட்டு கிளறி விடுங்க. இனி பொரிச்ச சூரமீன் துண்டுகளை போட்டு அதையும் நல்லா கிளறி விடுங்க.
அவ்வளவுதான், நல்ல டேஸ்டான சூரமீன் டெவல் செய்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Bye friends.